இன்ஸ்டண்ட்டாக ரெண்டே நிமிஷத்தில் ஒரு தோசை ரெசிபியும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி ரெசிபியும் பார்க்கலாம். இது ரெண்டையும் செய்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அவ்வளவு டேஸ்டியான ரெசிபி. இந்த தோசை பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. இது வந்து புளிக்க வைக்க வேணாம், ஊற வைக்க வேணாம், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெண்டு ரெசிபி செய்ய எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பு வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது மூணையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சமாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. தேவைப்பட்ட இதில் சின்ன துண்டு இஞ்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கைப்பிடி நிறையா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் அரை கப்பு வேர்க்கடலை இருந்தாலும் சேர்த்து செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து இருபது செகண்டுக்கு வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாம் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம் சட்னியை. சட்னி வந்து கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க, அப்போ தான் இந்த தோசைக்கு நல்லா இருக்கும். கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்னி தான் செய்யணும்னு இல்லை, இந்த தோசைக்கு வெல்லம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். துருவன வெல்லம், துருவன தேங்காய் இது ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தோசை கூட வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்கு ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் ஒன்றே கால் கப் வந்து ரவை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றே கால் கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முக்கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் நீங்கள் ஒரு கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு அதே கப்பால் ஒன்றரை கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துற வேணாம், கரெக்டாக ஒன்றரை கப் சேருங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
நல்லா ஸ்மூத்தாக அரைக்கணும், அப்போ தான் தோசை வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அவ்வளோதான், நமக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல்லை நான் ஏற்கனவே ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பெரிய குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி மாவு சேர்த்துக்கிறேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் திரட்டி விடக்கூடாது, லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க சென்டரில் மட்டும். இது வந்து குட்டி தோசையை செஞ்சு எடுத்துக்கலாம், கல் தோசை போல். தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா எண்ணெய் இல்லாமல் கூட இந்த தோசையை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதே போல் மூடி சேர்த்துட்டு கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம். நான் மூடி சேர்க்கலை. இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை ஒரு சைடு வந்துருச்சு. திருப்பி இன்னொரு சைடு நான் குக் பண்ணிக்கிறேன். மூடி சேர்த்து குக் பண்ணுறதா இருந்தால் ஒரு சைடு மட்டும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடுமே குக் ஆகிடுச்சு. நான் வெளியில் எடுத்துக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ அதே போல் இன்னொரு தோசை நம்ம ஊற்றிக்கலாம். அதே மாதிரி பெரிய குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து நீங்கள் மேலே வெங்காயம் கேரட் துருவி சேர்த்து கூட நீங்கள் ஊத்தப்பம் போல் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது இது போலவும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கிறேன். இந்த தோசையை வந்து நீங்கள் மெலிசான தோசையாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் கிறிஸ்பியாக வராது, நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும் தோசை. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் தோசை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக பசங்களுக்கு மிஸ் பண்ணிடாமல் இந்த தோசையை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சட்னி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெல்லம் கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க அனிதா tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.